நீங்கள் கனவுல உங்களை நீங்க அப்படியே ஒரு கனவுல நீங்க உங்களை எப்படி பர்சீவ் பண்றீங்க, எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. காணல் நீர் மாதிரி தான். இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. கனவிலே நீங்கள் காணுகின்ற நீங்கள் காணல் நீர் போன்றது. கனவிலே நீங்கன்னு யாரை பார்க்கறீங்களோ அது காணல் நீ. கனவில் நீங்கள் அனுபவிக்கும் நீ காணல் நீ. இந்த நனவிலே நீங்கள் அனுபவிக்கின்ற நீ நிழல் நீ. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது காணல் நீரை விட சற்று நிஜமானது, ஆனால் நிஜமானது அல்ல. காணல் நீரை விட சற்று நிஜமானது, அதாவது காணல் நீரை விட நிழல் சற்றே நிஜமானது. காணல் நீர் முழுக்க பொய், அங்கு நீரே இல்லாது முழுக்க பொய். ஆனால் நிழல் நிஜம் இருப்பதனால் ஏற்படுகின்ற ஒன்று. அதனால நிழல் நிஜத்தை சார்ந்து இருக்கின்ற, ஆனால் சற்று உண்மை இல்லாதது. இதுதான் நிழல் நீ.